இடைத்தேர்தல் வருது 10ஆம் தேதி. வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்குங்க?
திமுக தான் அதிகமாக இருக்கு.
பணம்லாம் கொடுத்தாலும் ஜனநாயகம் வெல்லணும்னா பாமக வந்தால் தான் சரியா இருக்கும்.
ஒரு ஆள் இருக்கு, எல்லாருக்கும் ஓட்டு போடணும். எனக்கு உதயசூரியன் போட்டு.
மக்கள் நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யார் என்ன செய்யறாங்க, யார் என்ன பொய்ய சொல்றாங்க, யார் எங்க என்ன செய்யறாங்க மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
மந்திரிலேருந்து எல்லாம் வீடு ஊரா டோர் அண்ட் பை டோரா போறாங்க. அதனால அவங்க 2 ஆண்டு வந்தாலும் அவங்க தான் செய்ய போறாங்க.
வெற்றி வாய்ப்பு இருக்கு மாம்பழத்துக்கு.
யாருக்கு?
மாம்பழத்துக்கு.
மாம்பழத்துக்கு.
40க்கு 40, 80க்கு 80% ஜெயிச்சிருக்காரு. அது மறுபடியும் இப்போ அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நாம் தமிழர் கட்சி வந்து 3வது இடத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. அவருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்
சூரியனு தான் போடுவான்.
என்ன காரணம் ஐயா சூரியன் ஓட்டு போறீங்க?
அப்புறம் எதுக்கு தான் போடணும்னே தெரியாது.
ஏடிஎம்கே வந்து நிற்கணும்ன போது நிற்காத காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அங்கங்கே சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க.
இன்னும் காசு போடுறவங்களும் இருக்காங்க, மனசாட்சிக்கு ஓட்டு போடுறவங்களும் இருக்காங்க, நல்லதை செய்கிறவங்களும் ஓட்டு போடுறவங்க இருக்காங்க.
பணம் தான் சார், ஜனநாயகமாக பணம் பணம் தான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்ப எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில, அதாவது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி இறப்பிற்கு பிறகு விக்கிரவாண்டியில வந்து இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. ஜூலை 10ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட 29 வேட்பாளர்கள் போட்டிடுறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா முக்கியமா மும்முனை போட்டியாக திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி போட்டிடுறாங்க. அதிமுக நாங்க இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாங்க போட்டியிடல, ஆளுங்கட்சி வந்து பணபலம் படைபலத்தை வச்சு அவங்க ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை சொல்லி இப்போ நாங்கள் இந்த இடைத்தேர்தல் விட்டு ஒதுங்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மும்முனை போட்டியில வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு செல்வாக்கு அதிகம், எந்த வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறத விக்கிரவாண்டி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். ஆனா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வர இருக்கு.
சரி, ஓட்டு போட போறோம் 10ஆம் தேதி.
10ஆம் தேதி ஓட்டு போட போறீங்க. இங்க யாருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கு?
எங்க உதயசூரியனுக்கு தான்.
என்ன காரணம்?
அது அப்ப இருந்தே எங்க உதயசூரியன் மட்டுமே ஜெயிக்கும்.
ஜெயிக்கும்.
ஆமா.
பணபலம் அதிகமாக இருக்குது.
யாருக்கு?
dmk க்கு. இவங்க மாம்பழம் வந்து தான் இருக்காங்க. வெற்றி வாய்ப்பு இருக்கு மாம்பழத்துக்கு.
யாருக்கு?
மாம்பழத்துக்கு.
மாம்பழத்துக்கு.
மக்கள் மத்தியில் இருக்குது.
மக்கள் மத்தியில
இருக்கு. அது நெருக்கத்தில் எப்படி ஆகுன்றது சொல்ல முடியாது.
இப்ப இருந்தாலும் இப்ப 40-40 ஜெயிச்சிருக்காங்க திமுக கூட்டணி. திரும்ப இடைத்தேர்தல் அந்த ஆல்ரெடி இப்ப புகழேந்தி இறந்திருக்காரு, அந்த அனுதாப ஓட்டு இருக்கும்ல,
அந்த வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சொல்ல முடியாது, மக்கள் மனசு எப்படின்றதுன்னு சொல்ல முடியாது.
சரிசமமா இருக்கு.
சார்.
விழுப்புரம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக மதிப்பிற்குரிய அண்ணன் திருமாவளவன் எம்பி அவர்களின் ஆதரவோடு நாங்கள் இந்த திமுக கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு உழைச்சோமோ அதை விட 100% அதிகமாக இப்போ நாங்கள் எங்கள் தொழிற்சங்கமும் திமுக கூட்டணி கூட சேர்ந்து நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். நான் முதல் நடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட இப்போ இடைத்தேர்தலில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் மதிப்பிற்குரிய சிவா அவர்களை வெற்றி பெற நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்கிறோம், இதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க.
பாமகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
dmk வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பணம் ஃபுல்லாக வந்து பணம்லாம் கொடுத்தாலும் ஜனநாயகம் வெல்லும்னா பாமக வந்தால் தான் சரியாக இருக்கும்.
பாமக வந்தா சரியாகும். என்ன காரணம்ண்ணே?
இல்லை, இவங்க பண்ணுற இது ஏடிஎம்கே வந்து நிற்கணுன்ன போது நிற்காத காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அங்கங்கே சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. சுற்றி சுற்றி வந்து டீம் டீமாக ஒர்க் பண்ணுறாங்க. பப்ளிக்கை வந்து ஃப்ரீயாக ஒர்க் பண்ண விடல. அதனால் அதுக்கு ஆப்போசிட்டில் ஏதாவது ஒன்று வந்தால் நல்லாயிருக்கும்.
திமுக சார்பா சிவா இருக்காருல்ல, கண்டிப்பா சிவா தான் ஜெயிப்பார்.
சிவா தான் ஜெயிப்பாரா? என்ன காரணம்?
ஆமா, அந்த கட்சியில எல்லாரும் dmk விசிகா ரெண்டு கட்சியிலையும் சேர்ந்து அவங்களுக்கு ஆதரவா எல்லாரும் இருக்காங்க. அதனால கண்டிப்பா சிவா ஜெயிப்பார்.
இல்ல, இதுல பாமக போட்டிடுறாங்கல்ல?
ஆமா,
பாமக நாம் தமிழர் கட்சிலாம் போட்டிடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இருக்கு. ஆனா அதிக ஓட்டு வித்தியாசத்துல இவங்க தான் ஜெயிக்கலாம்னு இருக்கோம்.
திமுக தான்.
ம்.
இப்ப திமுக கொண்டு வந்த அந்த மகளிர் உரிமை தொகை இதெல்லாம் வருதா? ஃப்ரீ பஸ் எல்லாம் கிடைக்குதா உங்களுக்கு?
கிடைக்குது. ஃப்ரீ பஸ்லாம் கிடைக்குது. மகளிர் உரிமை தொகை எல்லாத்துக்கும் கிடைக்குது.
கிடைக்குது,
கிடைக்குது, எல்லாருக்கும் கிடைக்குது. ஆனால் அப்படி கிடைக்காதவங்களுக்கு அவங்க அந்த திங்கக்கிழமை மனு எழுதி கரெக்டாக போட்டால் அவங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும். 40க்கு 40, 80க்கு 80% ஜெயிச்சிருக்காரு. அது மறுபடியும் இப்போ அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
dmk க்கு தான் வெட்டு வாய்ப்பு.
திமுகவுக்கு தான். என்ன காரணம்?
அவர் எல்லா வழியும் எங்கள் எல்லாருக்கும் காசு விட்டு எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பஸ்ஸு வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க காசு இல்லாமல். என்ன நமக்கெல்லாம் பென்ஷன் மாதிரி மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. படிக்கிற பசங்களுக்கு எல்லாருக்குமே, முதல்ல பொம்பளை பிள்ளை கொடுத்தாங்க, ஆம்பளை பிள்ளை எல்லாருக்குமே காசு கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் எல்லாம் நல்லா செல்வாக்கு இருக்குது. அதனால எல்லாரும் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
அந்த அளவுக்கு வந்திருக்கா இங்க? இப்ப திமுக கொண்டு வந்த இப்ப நீங்க சொல்றீங்களா உரிமை தொகை எல்லாமே இங்க வந்து சேர்ந்திருக்கா?
ஆமாம், எல்லாமே உண்மை எல்லாமே எல்லாம் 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 கிடைக்குது. லேடிஸ் கொடுத்தது எல்லாமே கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. குடும்பத்தை எல்லாமே கிடைக்குது.
அன்னியூர் சிவா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
இருக்குது இருக்குது.
பாமக அந்த செல்வாக்கு இல்லையா? அப்படி
அது பாமக பார்க்க அவ்வளோ நமக்கு அவ்வளோ இது இல்லை, டச்சு கிடையாது, நம்ம இது இல்லை.
வெற்றி வாய்ப்பு இது சிவாவுக்கு தான் அதிகமாக இருக்குது.
சிவாவுக்கு என்ன காரணம்?
ஆமாம். காரணம்னா வந்து இப்போ அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்க வந்து இறங்கி ஃபீல்டில் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. மந்திரிலேருந்து எல்லாம் வீடு வீடாக டோர் அண்ட் பை டோராக போகிறாங்க. ஆனால் அவங்க வந்தால் தான் இந்த இதுக்கு வந்து தளபதி செய்கிறாருன்றதுனால வந்து உதயநிதி செய்கிறான்னு இருக்காங்க. அதனால் அவங்க 2 ஆண்டு வந்தாலும் அவங்க தான் செய்ய போகிறாங்க. மீதி கட்சி வந்ததுன்னான்றதை வந்து ஜனங்க தான் முடிவு எடுக்கணுங்க, நம்ம கையில் ஒன்றும் கிடையாது.
இடைத்தேர்தல் வருது 10ஆம் தேதி. வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்குங்க?
வெற்றி வாய்ப்பு அதிகம்னா திமுக தான் அதிகமாக இருக்குது.
திமுக தான். என்ன காரணம்?
அவங்க ஒரு சில நல்லதெல்லாம் செய்கிறாங்க. பசங்களுக்கு 1000 ரூபா போடுறாங்க. இப்போ ஆண்களுக்கும் 1000 ரூபா போடுறேன்னிக்கிறாங்க. ஒரு நல்ல திட்டம் தான்.
நல்ல திட்டம் தான், அதனால வர வாய்ப்பு இருக்கு.
ம் வாய்ப்பு.
இருந்தாலும் இப்ப இதே தொகுதியில இப்ப பாமக போட்டிடுறாங்க, நாம் தமிழர் கட்சி போட்டிடுறாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கோ இல்லையா, பாமகவுக்கும் ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது.
செல்வாக்கு வந்து திமுக தான் இருக்கு.
ஆமாம்.
ஒத்துழைப்பு சொன்னாலே இப்போ திமுகவுக்கு தான் அதிகமாக இருக்கு.
திமுகவுக்கு தான்.
ஆமாம்.
நாம் தமிழர் கட்சி வந்து 3வது இடத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. அவருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அவர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு.
யாரு? அபிநயா.
ஆமாம்.
இப்ப என்ன காரணம் திமுக வர வாய்ப்பு இருக்குங்கிறீங்க?
திமுகவுக்கு தான் இப்போ வந்து அதிகமாக மக்கள் வந்து அவர் நிறைய செய்யறாரு இல்லையா? அப்போ வந்து 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க மகளிருக்கு, நிறைய உதவியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. பசங்களுக்கு இப்போ வந்து அந்த 1000 ரூபாய் காசு வந்து கொடுக்குறாங்க. அது கொடுக்கறதுனால வந்து மக்கள் அவங்களுக்கு தான் போடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
இப்ப திமுக கொண்ட திட்டங்கள்லாம் அந்த அளவுக்கு கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போயிருக்கா?
போயிருக்கு.
போயிருக்கு. ஏன்னா இப்ப பாமக போட்டியிடுது, அதிமுக போட்டியிடல, நாம் தமிழர் ஒரு பக்கம் போட்டிடுறாங்க.
அவங்களுக்கு கொள்கை வேற, அவங்கெல்லாம் அவங்களுக்கும் ஒரு ஆள் இருக்கு. எல்லாருக்கும் ஓட்டு போடணும். எனக்கு உதயசூரியன் ஓட்டு போடணும்.
உதயசூரியன் என்ன காரணத்தை உதயசூரியன் ஓட்டு போறீங்க?
ஆமா, அது அப்ப இருந்தே கூடயே வந்துருது. அது கட்சி மாறுற பழக்கம் நம்மளுக்கு இல்லை. எப்பயுமே உதயசூரியன் தான்.
உதயசூரியன் உதய ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா ஜெயிக்கும்.
யார் வெற்றி பெறுவா? திமுகவா, பாமகவா, நாம் தமிழர் கட்சியா?
அதெல்லாம் எனக்கு என்ன தெரியும் சார்.
ஓட்டு போடுவீங்களா?
ஆ, போடுவேன்.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
சூரியனு தான் போடுவேன்.
என்ன காரணம், ஏன் சூரியனுக்கு ஓட்டு போறீங்க?
அப்புறம் எதுக்கு தான் போடணுன்னே தெரியாது எதுக்கு.
உங்களுக்கு இந்த உரிமை தொகையெல்லாம் வருதா?
வருது சார், எல்லாமே வருது, கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ம்
இந்த பஸ் எல்லாம் ஃப்ரீயா போறது?
ம், நான் போகிறேனே, ஃப்ரீயாக தான் போகிறேன். எல்லாமே கரெக்டாக நடக்குது சார்.
நாம் தமிழர் சொல்றாங்க நாங்க ஃப்ரீயா தான் கேன்வாஸ் பண்றோம்.
நாம் தமிழர் கூட வரலாம், வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கூட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் வந்து நாம் தமிழர் வந்து அங்கே வந்து தன்னிச்சையான முடிவு எடுக்கிறதுக்கு முடியாது. இது வந்து 7 கட்சி கூட்டணியோடு இருக்குது. நாம் தமிழர் சிங்கிளாக இருந்து ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதுதான்.
அதனால பாமக வர வாய்ப்பு இருக்கு.
பாமக வர வாய்ப்பு இருக்குது.
அதிமுக ஓட்டு யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக ஓட்டு டிஎம்கேன்னு சொல்கிறாங்கன்னா டிஎம்கேக்கு வாய்ப்பு கம்மி தான். ஒன்று போனால் சீமானுக்கு போவோம், இல்லைன்னா பாமகவுக்கு வரும்.
பாமகவுக்கு. ஆல்ரெடி பாமக கூட்டணியிலேருந்து இப்ப அதிமுக போயிடுச்சு இல்ல, அப்படிங்கும்போது எப்படி அதிமுக எதிர்ப்பு ஓட்டு விழுவாத? எப்படி
எதிர்ப்பு ஓட்டு வந்து அது திராவிடத்தில் இருந்த கட்சினால வந்து மாற்றி தானே யோசனை பண்ணுறாங்க. இப்போ சென்ட்ரலில் வந்து மோடி வர மாட்டாருனாங்க, மோடி எப்படி வந்தார்? சென்ட்ரலில் மோடி வர மாட்டார், தமிழ்நாடு இல்லைன்னா மோடி வராது அப்படின்னாங்க. தமிழ்நாடு இல்லாமல் மோடி வந்துட்டார்ல. அப்போ வந்து மோடியோடைய அலை தானே ஓடிட்டு இருக்கு. ஆப்போசிஷனில் காங்கிரஸ் வந்திருக்காங்க, இருந்தாலும் மோடிக்கான வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ மோடி கரெக்டாக தானே, அவருடைய ஸ்டாண்டில் கரெக்டாக தானே இருக்கார். அதுதான்.
அதனால அதிமுக ஓட்டு பாமகவுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
வர வாய்ப்பு இருக்குது.
இல்ல இன்னொரு பக்கம் பாமக போட்டியிடுது, அதிமுக போட்டியிடல, அப்புறம் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. அப்படிங்கும்போது யாருக்குன்னு இப்ப நேரடி போட்டி? யாருக்கு நேரடி போட்டி?
மக்கள் நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன செய்யறாங்க, யார் என்ன பொய்ய சொல்றாங்க, யார் எங்க என்ன செய்யறாங்க மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க வந்து எல்லார்கிட்டையும் விசுவாசமா நடந்துக்கிறோம், மரியாதையோட நடந்துக்கிறோம். நாங்க யாரையும் வல்கனா பேசல, யாரையும் ஒரு குறிப்பிட்டு எல்லாம் தரக்குறைவா நாங்க யாரையும் பேசல. நாங்க வந்து இன்முகமா நாங்க வந்து அன்னைக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால மக்கள் எங்களுக்கு கண்டிப்பா ஓட்டு போட்டு எங்களை வெற்றி பெற செய்வாங்க.
அப்படிங்கும்போது பாமகவுக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு? ஓட்டு விழுமா விழுவாதா?
பாமகவுக்கு வந்து விழும், கண்டிப்பா விழும், போடுவோம். ஆனா மக்கள் வந்து அதிகமா ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னாலே திமுகவுக்கு தான் இப்ப வந்து அதிகமா ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க.
திமுகவுக்கு தான்.
ஆமா.
பாமக ஜெயிக்கலாம். ஆனால் அவங்க வந்து மக்களுக்கு கொஞ்சம் ஜாதி வித்தியாசம் பார்க்கறதுனால கொஞ்சம் நிப்பாட்டிக்கிறாங்க ஜனங்களே, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓ,
அவர் நல்ல மனுஷன்தான், பாமக நல்ல மனுஷன்தான், அவரே ஜெயிக்க வைக்கலாம். ஆனால் ஜாதி வித்தியாசம் பார்க்கறதுனால இவங்க திமுக dmk ஜெயிக்கும் கண்டிப்பாக.
திமுக தான் ஜெயிக்கும்.
dmk ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கூட்டு விசிகாவும் டிஎம்கேயும் கூட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. சிவா ஜெயிப்பார்.
இப்போ இதிலே பாமக போட்டிடுறாங்கல்ல, செல்வாக்கு மிகுந்த பகுதி இது சொல்ல போனா.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன வெற்றி வாய்ப்பு இல்லையா? இல்ல நாம் தமிழர் கட்சி ஒரு பெண் வேட்பாளர் போட்டிடுறாங்க,
அவங்க வந்துங்க ஐயா தப்புன்னு சொல்ல முடியாது. ஜனங்க கிட்ட அவருடைய கையில் தான் இருக்குது எல்லாமே. அவங்க மனம் அங்கே போய் மாறுறாங்க பார்த்தீங்களா? ஒன்று காசு காசை போடுறவங்களும் இருக்காங்க, மனசாட்சிக்கு ஓட்டு போடுறவங்களும் இருக்காங்க, நல்லதை செய்கிறவங்களும் ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. நமக்கு என்னடா ஆச்சு கிடைச்ச வரைக்கும் போகிறன்ற வரைக்கும் இன்றைக்கி ஜனங்களுடைய ஜெனரேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. மக்களுடைய நிலைமை வந்து அன்னைக்கு மறுநாள் காலையில் 10 மணிக்கு போய் அவங்க வந்து பூத்தில் போய் என்ன பண்ணுறாங்களோ அன்னைக்கு தான் வாய்ப்பு. ஆனால் 99% வந்து சிவாவுக்கு தான் அதிக வாய்ப்பு, வாய்ப்பு அதிகங்க.
சிவாவுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ஏன்னா வந்து அவங்க ஸ்ட்ரென்த் அந்த அளவுக்கு வந்து ஃபீல்டு ஒர்க்கு நிறையா பண்ணுறாங்க. எல்லாரும் டோர் அண்ட் பை டோராக வார்டு வார்டாக ஒரு ஒரு நாளைக்கும் எல்லா வார்டுலேயும் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அவங்க என்னென்ன செஞ்சுருக்காங்க, ஆளுங்கட்சி முன்னாடி இருந்த கட்சி என்ன செஞ்சாங்க, இப்போ இருந்த கட்சி என்ன செஞ்சாங்கன்னு கேட்குறாங்க. அதனால் வந்து இப்போதைக்கு வந்து வாய்ப்பு வந்து சிவாவுக்கு தான் 99% இருக்குதுங்க. வெற்றி வாய்ப்பு அவர் தான் பெரும்பாலும்.
அவங்க தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
அவங்க ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்குதுங்க. அது அப்புறம்
சரி ஓகே.
99% சிவாவு தான்.
இப்போ இந்த டைம் நாங்கள் அதிகமாக எதிர்பார்க்குறோம் சதவீதம் அவங்க காட்டுவாங்கன்ற ஒரு இது இருக்குது. யங்ஸ்டர் விட்டு நிறைய விழும். இங்கே பொறுத்த வரைக்கும் அதுதான் dmk தான் வரும், அதில் மாற்று கருத்து இல்லை.
மாட்டு கட்சி இல்லை.
பணம் தான் சார், ஜனநாயகமாக பணநாயகமாட்ட பணம் தான்.
இப்ப இருந்தாலும் பணம் வாங்கிட்டு சில பேருக்கு மாற்று ஓட்டெல்லாம் போடுவாங்கல்ல, அப்படி இருக்கும்போது இப்ப வேற கட்சிக்கு ஓட்டு போட வாய்ப்பே இல்லையா?
நாம் தமிழர் வரும், போடுவாங்க சார், அப்படிலாம் வாய்ப்பு இருக்குது. யங்ஸ்டர் இப்போ நிறைய மாற்றம் எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா, வர வாய்ப்பு இருக்குது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.